வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. எல்லா குருமார்களும் ஞானியர்களும் மதங்களும் ஒரே விஷயந்தான் அடிப்படையில் வைக்கிறாங்க. ஏன்னா அன்பு, அதுதான் பிரதானம், அதுதான் முக்கியம் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இந்த அன்புன்றது எப்படி என்றது ஒரு பெரும் கேள்வியாக தான் எல்லாருக்குமே இருக்குது. எனக்குமே ரொம்ப நாளாக இருந்தது. ஆனால் நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை இங்கே பகிர்ந்துக்கிறேன். அன்புக்கு இயல்பாகவே நமக்குள்ளார இருக்குது. ஆனால் ஏன் அந்த அன்பு வெளிப்படலை அன்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. முதல் காரணம் அதுதான் அடிப்படை, நமக்குள்ளார இருக்கிற பேதங்கள். எப்படி பேதம் படுத்துகிறோம்? நிறையா வகையில் பேதம் படுத்துருவோம். ஆனால் இவன் நல்லவன், அவன் கெட்டவன். அப்போ நல்லவனாக நம்ம நினைக்கிறவங்களுக்கு நம்ம நல்லவங்களாக இருக்க முயற்சி பண்ணுவோம், அவங்களோட ரொம்ப இனிமையாக இருப்போம். ஆமாம் தானே? அவங்கள கெட்டவங்கன்னு நம்ம உள்ளுக்குள்ளார முடிவு பண்ண காரணத்தினால அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி கடினமாக வேறு மாதிரி நடந்துப்போம். இதுதான் பேதம். இந்த பேதம் பல வகையில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சில மனிதர்கள் ஏழை, பணக்காரங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, இந்த மாதிரி எதேதோ விஷயம் கொண்டு பேதம் பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலே நம்ம பக்குவப்படும்போது மேல்நிலைக்கு போக போக எல்லா மனிதருக்குள்ளாரையும் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளாரையும் எல்லா தாவரங்களுக்குள்ளாரையும் இருப்பது நம் ஈசன் தானே. அதை உணர தொடங்குனா இந்த அன்பு பேதம் பாராமல் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படியே ஓடுற ஆற்று நீர் மாதிரி அது அப்படியே பிரவாகம் ஆகிக்கொண்டே இருக்கும். இதை உணர்றேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பேதம் விலகுனா நமக்குள்ளார ஏற்றுக்கொள்ளும் தன்மை உருவாகும். இப்போது அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் ஒரு தாய் வந்துட்டு அந்த குழந்தைய ஏற்றுக்கிறாள்ல, ஏன் என்னோட குழந்தை அந்த இடத்துல பேதம் வர்றதில்ல. அந்த மாதிரி நம்ம எல்லாமே இறைவனோட படைப்பு, அதுக்குள்ளார இறைவனும் இருக்கிறான் அன்று மொத எண்ணமாக தொடங்கட்டும். அந்த எண்ணம் என்னைக்காவது ஒரு நாள் அனுபவமாக மாறும். அந்த அனுபவம் நம்மளுக்கு ஆழ்நிலை உணர்த்தல் கொடுக்கும். உணர்ந்துருவோம். அந்த உணர்வு நம்மளுக்குள்ளார ஏற்பட்டுச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி அன்பு தானாகவே பிரவாகமாக போய்கொண்டே இருக்கும். ஆகையால் நம்ம செய்ய வேண்டியது, இறைவனே நான் அன்பாய் வெளிப்படுவதற்கு என்னுள் இருக்கும் தடைகளை நீக்குவாயாக. இந்த பிரார்த்தனை போதும். இறைவன் நமக்கு அதை செய்து கொடுப்பான். ஏன்னா நம் ஈசன் எப்போதும் நம்மோடு இருந்து கொண்டு நம்மளை வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.